தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கருத்தரங்கம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதி பைசரன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு கடலூர் பாஜக சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போது பள்ளி மாணவ மாணவிகள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி தாக்குதலால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் ஸ்கூல் பேக் ஆகியவற்றை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வழங்கினர்.
திரும்ப ஐயா, திரும்ப ஐயா, தம்பி மேஜிக்.